வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா தை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த தை மாதத்தில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் தனுசு லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் தொண்ணூற்றி ஒரு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய தை மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மூணு கிரக பயிற்சி நடக்குதுங்க. அந்த மூணு கிரக பயிற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு சரியில்லை அப்படின்றது கண்டிப்பாக உண்மை. மூணு கிரக பயிற்சியுமே மீனராசிக்காரங்களுக்கு சரியில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி. ஏன்னா கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு வரும்போது ஜென்மச்சனி. அப்போ ஜென்மத்தில் சனி வந்து உக்காந்தா நல்ல பலன் கொடுப்பாரா? நிச்சயம் சொல்கிறேன், கொடுக்க மாட்டார். இது ஒன்று. அதாவது இப்போ கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் ஆகிறாரு. அப்போ இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஜென்மச்சனியாக வர்றதுனால சரியில்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய பார்வை, குரு பயிற்சி. ஏன்னா இப்போ ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மிதுன ராசிக்கு போகிறாரு. அப்போ மிதுன ராசிக்கு போகும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது வந்து பத்தாம் இடத்துக்கு. இப்போ வந்து பார்க்கும்போது ராசிக்கு உங்களுடைய அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்துக்கு பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னா குரு பத்தாம் இடத்தை பார்த்தாருன்னா பதவி கூட பறிபோக மாட்டான். ஏன்னா பொதுவாகவே குரு வந்து பத்தாம் இடத்துல உட்காரக்கூடாது. உங்கள் ராசிக்கு இப்போ வந்து மூணுலேருந்து நாலுக்கு போகலாமே தவிர ராசிக்கு, அதாவது உங்கள் ரா அதாவது வந்து குருவுக்கு உங்கள் ராசி பத்தாம் இடத்துக்கு வர்றாரு இல்லைங்களா? அப்படி வர்றதுனால கிட்டத்தட்ட பத்தில் போய் குருவாகப்பட்டவர் உங்களுக்கு பார்க்கறதுனால எந்த காரணத்தை கொண்டுமே கண்டிப்பாக இது ஒரு தொழிலுக்கு ஒரு கெடுதலான ஒரு வாய்ப்புன்னு நம்ம சொல்லலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி. மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் அடுத்தது கும்ப ராசிக்கு போகிறார். அப்போ ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு கட்ட போகிறார். அப்படி போகிறதுனால என்ன ஆகுது, விரைய ராகுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விரைய ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு பகவான் பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ராகு பகவான் போய் உட்கார்றதுனால நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் சரியில்லை. அப்போ இந்த மூணு கிரக பயிற்சியுமே உங்களுக்கு கெடு பலனை தான் கொடுப்பானே தவிர நல்ல பலனை கொடுக்க மாட்டார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது இந்த தை மாதம், தை பிறந்த வழி பிறக்குன்னு சொல்லுவாங்களே, ஏன்னா நம்ம ஆகிறத மூணாவது மாதம் அஞ்சாவது மாதம் தான் ஆகிறாரு, அதை பற்றி நமக்கு இப்போ அவசியம் இல்லை. அப்போ இன்றைக்கி இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படி பார்த்தா நிச்சயம் இந்த தை மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. தை மாதம் இப்போ நல்லா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிறது அதாவதுன்றது ஜென்மச்சனி இல்லை. அப்போ அது ஜென்மச்சனி இல்லாததுனால பெருசாக ஒன்றும் பாதிப்பு கிடையாது. விரைச்சனியாக இருந்தால் கூட ஜென்மச்சனி கிடையாது. அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யாருன்னா குரு. இப்போ குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாரு? ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ரிஷப ராசியில் நாற்பத்தி ஏழு டிகிரியில் தான் இருக்கிறாரு உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக குரு பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? மூணாம் இடத்துல இருக்கிறார், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். தைரிய உங்கள் ராசிக்கு அதிபதி குரு இப்போ மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறவர் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு நல்ல தெம்பு தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏழரை சனின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி. கண்டிப்பாக வந்து வெள்ளை சட்டை அழகாக இருக்குது, கரும்புள்ளி பட்டால் அசிங்கமாக இருக்கிற மா இருக்கிற மாதிரி. அப்போ உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஒன்று தான் உங்களுக்கு இப்போ சரியில்லையே தவிர உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுறாரு. ஏன்னா சகோதர ஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ நிச்சயம் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அஞ்சாம் இடம் அப்படின்னா என்ன? புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். அப்போ வந்து எங்கள் பூரி சொத்து இருக்குது, எங்கள் அண்ணன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, சொத்து பிரிக்க முடியல, அது ஒரு பக்கம் இருக்குதுங்க, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், என் சொந்த கையூனி கரணம் போட்டு தான் மேலே வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலமை தான் இந்த நிலமை உங்களுக்கு. பூர்வ சொத்து இருந்தும் பிரயோஜனம் இல்லை, சொத்து பிரிக்கலாம்னாலும் பிரிக்க முடியாது. ஏன்னா சிலருக்கு சொத்து வகையில் சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். நீச்சம் அடைஞ்சிக்கிறவங்க வேலை செய்வாரா? கண்டிப்பாக வேலை செய்ய மாட்டார். உச்சம் அப்படின்னா நல்லது நடக்கும், நீச்சம்னா கெட்டது தான் நடக்கும். செவ்வாயின்றது இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, அதான் அஞ்சாவது இடத்துல புத்திரஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில். புத்திரஸ்தானத்தில் இப்போ நீச்சம் அடைஞ்சதுனால நிறையா மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ குழந்தை செல்வங்கள் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும்.
நிறைய இப்போ ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவும் கொஞ்சம் தடையான நேரம் தான். இது எது வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் எட்டாம் தேதி வரைக்கும். ஏன்னா தை மாதம் எட்டாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா நீச்சம் அடைஞ்ச செவ்வாய் பகவான் அடுத்தது எங்கே வர்றாருன்னா வக்கரம் அடைஞ்சு அவர் வந்து மீண்டும் மிதுன ராசிக்கு வந்துடுறார். அப்போ மிதுன ராசிக்கு வந்துட்டாருன்னா அப்போ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானத்துக்கு வந்துடுறாரு பார்த்தீங்களா. கண்டிப்பாக அப்போ நல்லாயிருக்கும். அந்த டைமில் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்கள் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் எடுத்த ஒரு முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும். அதுக்கு முன்னாடி பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால ஒற்றமன்னு தான் ஒட்டுன்ற மாதிரி கொஞ்சம் சிரமமான நேரம் தான் மீனராசிக்காரங்களுக்கு, சரிங்களா? அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம், ஏன்னா செவ்வாய் பகவான் போய் அஞ்சில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியத்துக்கு கொஞ்சம் தடை, சொத்து வகையில் கொஞ்சம் தடை, இது ரெண்டுமே கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது இந்த தை மாதம் எட்டாம் தேதி வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது மூணாவது பாவகத்துக்கும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது பாவகத்துக்கும், இப்போ சகோதர ஸ்தானம்னு சொல்கிறது மூணாம் இடம், எட்டாம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். ஏன்னா இப்போ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிருக்கிறார். பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் மறைக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து சனி கூட போய் சுக்கிரன் சேர்ந்துருக்கிறதுனால மறைஞ்சிருக்கிறார். அப்போ சுக்கிரன்னா யார்? வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி. சுக்கிரன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கிரகம். அப்போ ஒரு உதாரணம், நீங்கள் ஒரு ஆணாக இருந்து உங்கள் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த தை மாதம் பதினஞ்சு வரைக்குமே உங்களுக்குள்ளார கொஞ்சம் கீரியும் பாம்புன்ற மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் வர செய்யும். அதே மாதிரி நாலு காசு இருந்தால் விரயமாக செய்யும். வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அடிக்கடி செலவு வைக்கும், அது மாற்றி வேலை செய்ய முடியாது, மாற்றலாம்னா மாற்ற முடியாது, ஒன்று வாங்கலாம்னு நினச்சா வாங்க முடியாது. ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். வண்டி வாகனம் வாகனத்துக்கு சம்மந்தப்பட்டது, அதனால் கொஞ்சம் தடையாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். அதே மாதிரி வந்து பெண்ணாகப்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு தள்ளி போகும், பணம் வர மாதிரி இருந்தால் தள்ளி போகும், குடும்பத்துக்குள்ளார ஒரு நிம்மதி இருக்காது, மொத்தத்தில் ஒரு ஆராட்டம் போராட்டன்ற மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்கும், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தை மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு, மீன ராசிக்கு வராரு. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதாவதுன்றது சுக்கிர பகவான் உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் வீட்டுக்கு மட்டும்தான் வந்து அவர் வந்து உச்சமடைவார்.
சரிங்களா? இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார் அப்படின்னா இந்த பன்னெண்டு கட்டத்தில் எந்த வீட்டிலன்னா உங்கள் மீன ராசியில் மட்டும்தான் சுக்கிர பகவான் உச்சம் அடைவார். உச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். உச்சம்னா ஒரு பொருள் வாங்குறது, ஒரு பொருள் கட்டுறது, சேமிக்கிறது, மிச்சப்படுத்துறது அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஆனால் நீச்சம் அப்படின்றது விற்கிறது, விரயமாகிறது, தொலைகிறது, நஷ்டம். அப்போ சுக்கிர பகவான் ஏன்னா உங்களுக்கு தைரியஸ்தானம். பொதுவாக மீனராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே தைரிய தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். அதே மாதிரி ஆயுள் ஸ்தானம், நமக்கு உடல்நிலைகள் நல்லா இருக்கணும், ஹெல்த்து நல்லா இருக்கணும், தெம்பு தெகிரியம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல ஒரு அதிபதி யாருனாலும் இந்த சுக்கிரன் தான். அப்போ தைரியஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தை பதினஞ்சு வரைக்குமே கொஞ்சம் சிரமமான நேரம்தான். அதுக்கு மேலே உச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா அப்போ உங்களுடைய அந்த கனவு இருக்குது பார்த்தீங்களா, படிப்பு. ஒரு சிலருக்கெல்லாம் படித்து நல்லா ரேங்க் வாங்கணும், நல்ல மார்க் வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்கூல் ஃபஸ்ட்டாக கூட வரலாம், கிளாஸ் ஃபஸ்ட்டாக கூட வரலாம். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு சாதனை பண்ணுவாங்க, கைத்தட்டல் நடக்கும், அதாவது பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா தொழிலை சாதிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா, அதாவதுன்றது எப்படின்னா நம்ம வந்து ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ, அதாவது நம்மக்கிட்ட வந்து ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் அது நமக்கு தெரியும். வாய்ப்பே கொடுக்காம நீ ஜெயிக்க மாட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம ஜெயிக்க முடியாது இல்லைங்களா? நிச்சயமாக இப்போ ஜெயிக்கிற அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். அந்த ஜெயிக்கிற வாய்ப்பு எப்போ? தை பதினஞ்சிலிருந்து தை முப்பது வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீனராசியில் இருக்கும்போது இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய அதன் திறமைக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் திருமண தடையானவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக படிச்சுட்டு வேலை இல்லாமல் நம்ம முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து அந்த முயற்சியெல்லாம் வே வேஸ்டாகி இருக்கிறவங்களுக்கு, அதே அப்பா ஒரு பக்கம், தன் பிள்ளைகள் ஒரு பக்கம், தனித்தனியாக போய் அதாவது ஒரு வேலை விஷயத்துக்காக வேண்டி, படிப்பு விஷயத்துக்காக வேண்டி வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ சுக்கிர பகவான் மாறுற காலம் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு ஒரு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் பார்க்கலாம் பதினஞ்சு தேதிக்கு மேலே. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்துக்கும் கலஸ்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். அந்த புதன் இப்போ பத்தில் இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சுகஸ்தானத்துக்கும் அடுத்தது வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி திருமணஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பத்தில் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக தொழில் வகையில் சின்ன சின்ன முடக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி தை மாதம் பதினொன்றாம் தேதி கூறு, அதாவது வந்து புதன் வந்து அது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போவார். அப்படி மகர ராசிக்கு போயிட்டாருன்னா அந்த டைமில் வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, குழப்பங்கள் தீரும், திருமண தடைகள் விலகும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி அவர் தானே. அப்போ திருமண யோகமெல்லாம் நமக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ இந்த தை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கும் வாய்ப்புண்டு. திருமண தடைகள் விலகி திருமணம் கைகூடி வர்றதுக்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த சஞ்சலங்கள் சங்கடங்கள் இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பார்த்தீங்களா? லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஒவ்வொரு மாத பயிற்சியுமே நம்ம எந்த அடிப்படையில் பார்க்குறோம்? சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ வந்து தமிழ் தேதி ஒன்றுலேருந்து அந்த முப்பது முப்பத்தோரு வரைக்கும் தேதி வரைக்கும் வருது அப்படின்னா அந்த மாதம் முழுவதும் ஒரே வீட்டில் இருக்கிற கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்கிற மாதிரி இந்த தை மாதம் உங்களுக்கு நீங்கள் நாலு காசு லாபத்தை பார்க்கலாம், அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், ஃப்ளாட்டு வாங்குறது, வண்டி வாங்குறது, பூமி வாங்குறது, கிரையம் பண்ணுறது, கல்யாணம் ஆகிறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் தேவை, பணத்தொட்டு ஒரு காரியம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா சனி பகவான் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறது கண்டிப்பாக நல்லது தான். ஏன்னா உங்களுக்கு இப்போ நடக்கிறது வந்து அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ விரைச்சனி நடந்துகிட்ருக்குது இல்லைங்களா? கிட்டத்தட்ட மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் விரைச்சனி இருக்கிறதுனால தயவு செய்து நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறதோ, உதவி செய்ய போகிறதோ, முன்ன நின்னீங்கன்னா கூட நீங்கள் தான் பழி அனுபவிக்கிற அளவுக்கு இருக்கும். தண்டம் நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த குழப்பத்திலிருந்து நம்ம வெளியில் வரணும், நம்ம நல்லா இருக்கணும், மொத்தத்தில் நிம்மதியே இருந்த போதும் சாமி. ஏன்னா மீன ராசிக்காரங்களுடைய மைண்ட் செட்டெல்லாம் இப்போ ஒன்றே ஒன்று தான். நமக்கு ஆயிரம் விஷயம் வேணாம் சாமி, எனக்கு வீடு வேண்டாம், தோட்டத்தோட வேண்டாம், மாடி பங்களா வேண்டாம், நான் அரசியலுக்கு வேண்டாம், என் கவர்மெண்ட் வேலை வேண்டாம், எனக்கு நிம்மதியாக நான் இருப்பேனா, என் குடும்பம் சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான். ஏழரை சனின்றது நான் முன்னே சொன்னேன், ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி, அது தூக்கி போட்டுருங்க. சரிங்களா? அதை விட்டுட்டு இந்த தை மாதம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படுன்னு சொல்கிற மாதிரி, சரிங்களா? அதாவது பழக்கப்பட்ட பாதைக்கும் பழக்கப்படாத பாதைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. பழக்கப்பட்ட பாதையாக இருந்தால் சலு சலு போயிட்டு வந்துடலாம். பழக்கப்படாத பாதையாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போகக்கூடிய நிலமை தான் இந்த உடைய நேரம். கவனமாக இருங்க. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். திசாபுத்தி நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். திசாபுத்தி நல்லா இருந்தால் உங்கள் ஜாதகத்துக்கு எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லாயிருக்கும், அது போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது கண்டிப்பாக நல்லது. இருந்தாலும் மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பொறுமை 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 இருந்தால் நீங்கள் சாதிக்கலாம், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.